ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து இன்லெட் மேனிஃபோல்டு, ஓகேங்களா? போகிற காரில் எல்லா கார்லேயும் இந்த மாதிரி மேனிஃபோல்டு தான் கொடுத்துருக்காங்க. இது பிளாஸ்டிக் டைப்பு தான் இப்போ மேக்ஸிமம் வந்து வருது. இது வந்து த்ரீ சிலிண்டருக்குள்ளது. உங்களுக்கு வந்து இதிலே தெரியும் பார்த்தீங்களா, ஒன் டூ த்ரீ இருக்குது. இது வந்து ஃபோர் சிலிண்டர் ஒன்று வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆட் ஆகும். இதுதான் வந்து இன்லெட் மேனிஃபோல்டு வந்து இருக்கும். இதுதான் இருக்கும் பார்த்தீங்களா, இதுதான் த்ராட்டில் பாடி. இந்த இன்லெட் மேனிஃபோல்டோட தான் இந்த த்ராட்டில் பாடி அசம்பிளி வந்து ஃபிட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து நம்ம ஆக்சிலேட்டர் கொடுப்பாங்களா, அந்த கேபிள் வந்து இருக்கும். இல்லை பழைய டைப்பில் வந்து இந்த மாதிரி கேபிள் கொடுத்துருப்பாங்க. லேட்டஸ்ட்டு இப்போ அட்வான்ஸாக வரதில் வந்து இது மோட்டர் டைப் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பெடலில் வந்து கேபிள் வராது. அங்கே வந்து உங்களுக்கு ஆக்சிவேட்டர் டைப்பில் சென்சார் வரும். இங்கேயும் ஆக்சுவேட்டர் டைப்பில் சென்சார் வந்து வந்துடும், ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு ரேஸ் கொடுக்கும்போது உள்ளே இருக்க பாருங்க த்ராட்டில் பாடி உள்ளே இருக்கிற வால்வு, இந்த வால்வு ஓப்பன் ஆகும்போது காற்று வந்து இது வழியாக உள்ளே போகும். ஏர் ஃபில்டர்லேருந்து ஃபில்டர் ஆகி அந்த ஹோஸ் வந்து இதில் ஃபிட் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு ரேஸ் கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி உள்ளே வந்து ஏர் வந்து உள்ளே போகும். உள்ளே போய் இது வழியாக வந்து இங்கே வந்து கரெக்டாக ஒவ்வொரு சிலிண்டருக்கும் தனியாக பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வர இடத்துல வந்து இன்ஜெக்டரை வந்து பொருத்திருப்பாங்க. இதுதான் இன்லெட் மேனிஃபோல்டு. இப்படி தான் எல்லா கார்லேயும், பெட்ரோல் காரில் எல்லா கார்லேயும், டீசல் கார்லேயும், எல்லா வகையான கார்லேயும் இப்படி தான் வரும்.